அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப சிம்பிள். இது பார்த்திங்கன்னா no oil, no sugar, only protein, biotin, vitamin, fibre நிறைஞ்ச ஒரு ச சத்தான ரெசிபி. ஸோ இது எப்படி என்னென்ன தேவைன்னு பார்க்கலாமா? இதுக்கு வரகு, திணை, குதிரைவாலி, பச்சை பயிறு, கொள்ளு, எள், சன்ஃப்ளவர் சீட், பாதாம் பருப்பு, அப்புறம் பார்த்திங்கனாக்கா கம்பு, சோளம், இதுவுமே நான் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கழுவி காய வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி நான் வச்சுருக்கேன். பார்த்திங்கனாக்கா இந்த பவுடர் நம்ம ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம்னா அப்பப்போ தேவையானப்போ மட்டும் நம்ம இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, பேரிச்சம்பழம், காஞ்ச திராட்சை, அத்திப்பழம், இதை வந்துட்டு நம்ம மிக்சியில் நல்லா பிச்சு போட்டுட்டு ஒரு அடி அடிச்சுட்டு நம்ம இந்த மாவோட உருண்டை போட்டு வச்சுக்க வேண்டியதான். பற்றியும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு பத்து பதினஞ்சு நாள் கூட இது வந்து கெட்டு போகாது, வெளியிலே வைக்கலாம். இந்த பவுட்ரு பார்த்திங்கனாக்கா நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு கூழ் மாதிரி காய்ச்சி குடிக்கலாம். ஹார்லிக்ஸ் மாதிரி குடிக்கிற பிள்ளைங்களுக்கு இதையே போட்டு பாலில் போட்டு ஆற்றி கொடுத்தோம் அப்படின்னாக்கா பிள்ளைங்க கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. இதுக்கு சுகருக்கு பார்த்திங்கனாக்கா நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கலாம். நம்ம வந்து ஹெல்த்தியாக பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். இன்னொன்று சுகர் பேஷண்ட் இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் சுகர் கிரேவிங்ஸ் ஏற்படும் போது இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். நம்மளுக்கும் ஹெல்த்தியாக கொடுத்தோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நம்மளுமே டெய்லியும் ஒரு உருண்டை அந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம். இதை நம்ம அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. இப்போ அதிகமாக நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, பயோட்டின் சத்து அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து கண்டிப்பாக இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து ஸ்கின் க்ளோக்கும் ஹேர் ஃபால்ஸுக்கும் ரொம்ப நல்லது. இதை கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் இதை ஒரு ஒன் மந்த்தாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது வந்து நம்ம லைஃப்பில் சேஞ்சஸ் தெரியும், நம்ம ஹெல்த்லேயும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Take care.